ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஆதாரங்கள் காணப்படுறது. அந்த வகையில பைரவ பூஜிதாய நமஹ அப்படிங்கக்கூடிய ரூபங்களும், bhairavar சன்னதியில அம்பாளை வழிபடும் பொழுது கூடுதல் அனுகூலங்கள் கலியுகத்துல சித்திக்கிறது அப்படிங்கிறதுக்கும் பலவிதமான தாத்பரியங்கள் காணப்படுறது. அந்த வகையில இந்த சாரதா நவராத்திரி தினமும் லலிதா சகஸ்ரநாம ஹோமங்கள் நடைபெற்றுருக்கு. 2ஆம் தேதி இதனுடைய பூர்த்தி நிறைவு பெறுறது. அன்றைய தினத்துல சுமங்கலி பூஜைகள், கன்னிகா பூஜை, வடுக பூஜை, தம்பதி பூஜை, அதோட சுமங்கலி பூஜை நடக்கிறது. அதனால இங்க வந்திருக்கிறவா அவளை சார்ந்தவாளையும் சேர்த்து அழைச்சிண்டு வரலாம். அதுக்கு எத்தனை யார் யார் அழைச்சிண்டு வரேங்கிறத மட்டும் சின்ன குருஜிக்கிட்ட முன்பதிவு பண்ணிக்கோங்கோ. 4:45க்குள்ள இங்க எல்லாரும் அசம்பிள் ஆற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்கோ. சரியா 5 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா 7 மணிக்கு நிறைவு பெறும். அதனால அந்த சுவாசினி பூஜையில, சுமங்கலி பூஜையில கலந்துக்கிறவா எல்லாரும் அதிகபட்சம் 4:50க்குள்ள, 4:30 மணிக்குன்னு நம்ம போட்டிருக்கோம், 4:50க்குள்ள இந்த சன்னதிக்கு வந்துடணும். இது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அதே போல ஒவ்வொரு ஆண்டுமே நவராத்திரி வர்றது. இந்த ஆண்டுல இருக்கக்கூடிய கூடுதல் சிறப்புகளை விஷுவல் மீடியாவில் பல தகவல்கள் வந்திருக்கு. ஆனால் குருஜி ஒரு தகவலை ஆய்வு பண்ணி கொடுத்துருக்கார். அதை யூடியூபுடைய லிங்க் இருந்தாலும் அனுப்ப சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு குரு பகவானுடைய பார்வை புத பகவான் மேலையும் செவ்வாய் பகவான் மேலையும் விழருது. 1ஆம் தேதி அன்னைக்கு தனுசுல மதியம் 12 மணி வரைக்கும் சந்திர பகவான் அனுகிரகம் பண்றார். அப்ப 1ஆம் தேதி மதியம் 12 வரைக்கும் சந்திர பகவான் மேல குரு பகவான் பார்வை விழருது. அப்ப சந்திர பகவான் மேலையும் விழருது, குரு பகவான் உடைய பார்வை செவ்வாய் பகவான் மேலையும் விழருது, புத பகவான் மேலையும் விழருது. இந்த அமைப்பு ரொம்ப அபூர்வமான கிரக அமைப்பு. இதை யாரும் ஹைலைட் பண்ணலை. குருநாதர் சேஷாத்ரி சுவாமிகள் அனுகிரகத்துல குருஜி அதை ஆய்வு பண்ணி கொடுத்துருக்கார். அதனால இந்த ஆண்டு ஆயுத பூஜையை எல்லாரும் சீரும் சிறப்புமா செய்யுங்கோ. அதே போல மறுநாள் விஜயதசமியிலையும் இந்த வெற்றி தரும் விஜயதசமியா அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களுடைய குரு பகவானுடைய பார்வை இந்த கிரகங்கள்ல மேல விழறதுங்கிறது ஒரு அபூர்வமான அமைப்பு. அதனால இந்த ஆயுத பூஜையை எல்லாரும் நன்னா கொண்டாடி விஜயதசமிக்கு எல்லாரும் இங்க வந்து சுமங்கலிகள் எல்லாரும் இஷ்டகாமியார்த்த சித்தியை பெறணும், தீர்க்க சுமங்கலிகளாக இருந்து சகல சௌபாகியங்களையும் பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதனால அன்னைக்கு சாயங்காலம் 5 to 7 plan பண்ணிக்கோங்கோ. உங்க பிரார்த்தனைகள் எல்லாம் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தீபாராதனையை சிந்திப்போம்.